இயக்குனர் ஆர் எஸ் துரை குமார் இயக்கத்தில் கே குமார் ஆஃப் லார்க் ஸ்டுடியோஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் கருடன் இதில் சூரி சசிகுமார் உன்னி முகுந்தன் மற்றும் பலர் நடித்துள்ளனர் கருடன் படத்தினுடைய சக்சஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மொதல் குமார் கூப்பிட்டப்ப சக்சஸ் மீட்டுன்னு சொன்னாரு இப்ப சக்சஸ் மீட்டுன்னு சொல்லாதப்பா நன்றி மீட்டிங்காவது போடுங்க ஏன்னா சக்ஸஸ் மீட்னா அது படம் சரியாக போகாது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லிட்டு ஓடாத படத்துக்கு தான் சக்ஸஸ் மீட் வைப்போம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படி தான் போகுது அது ஏன்னா ஒரு பயம் தோல்வினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும் தோல்வியை ஒத்துக்க மாட்றாங்க நம்ம ஒத்துக்கணும் தோல்வியை ஒத்துக்கிட்டா தான் அடுத்த படம் நம்ம ஜெயிக்க முடியும் ஃபஸ்ட்டு ஸோ அது தாராளமாக வந்து ஒத்துக்கணும் அது தோல்வி அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டால் தான் வெற்றியை நம்ம வந்து ஏற்றுக்க முடியும் அதுதான் ஒன்று இருந்தது ஸோ அப்போ நன்றின்னு மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஒரு தோல்விக்கு வந்து ஒரு காரணம் தான் நம்ம சொல்லுவோம் ஒரு தோல்வி இந்த படம் தோல்வி அடிச்சால் இதான் காரணம் அப்படின்னு சொல்லிடுவோம் ஆனால் வெற்றிக்கு வந்து பல காரணங்கள் சொல்லுவோம் ஸோ இதனால் ஓடிச்சு இவருனால் இவங்க இருந்தாங்க இப்போ அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு காரணம் சொல்லுவாங்க அதுமாதிரி தான் இந்த படத்துக்கு கருடன் படத்துக்கு வந்து வெற்றிக்கு நிறையா காரணம் சொன்னாங்க ஸோ இந்த கேரக்டர்னால கர்ணன் அந்த வில்லன் அடிச்சு அவரனால என்னால் சூரியனால அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க டைரக்டர்னால டேரக்டரோடதுனால ஸோ எல்லோரும் ஒரு ஒரு காரணம் சொல்லும்போது எனக்கு ஒரே ஒருத்தர் தான் காரணமாக இருந்தது அது வந்து ப்ரொடியூசர் குமார் தான் ஃபஸ்ட்டு இதற்கு முதல் காரணம் ஏன்னா இதை டிசைன் பண்ணதே ஃபுல்லாக குமார் தான் என்னை கொண்டு வந்ததும் அதுதான் இந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு அப்போ சொல்லும் போதுலாம் எனக்கு தெரில நடிக்கும்போது தான் தெரிஞ்சது ஸோ அவர் தான் இதை ஃபர்ஸ்ட்லேருந்து இந்த படம் வெற்றியடையும் கதை கேட்டதுலேருந்து இந்த படத்து மேலே நம்பிக்கை எல்லாரோட எங்கள் எல்லாரோடையும் அவர் தான் நம்பிக்கை வச்சுருந்தார் ரிலீஸ் வரைக்கும் இந்த படம் ஜெயிக்கும்னே அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் அந்த நம்பிக்கை வச்சுருந்தார் அவர் தான் கூட கொஞ்சம் அப்படி யோசிச்சோம் போகும் அப்படின்ற யோசிக்கலை பட் என்னென்னா ஒரு இது இருக்குமா இப்போ வந்தால் தான் தெரியும் அப்படின்ட்டு ஆனால் வந்தாலும் இதுதான் கான்ஃபிடென்ட்டாக அந்த ப்ரொடியூசர் வச்சுருந்தார் ரொம்ப கஷ்டப்பட்டார் ஓடிடி இதெல்லாம் விற்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டார் விற்காம தான் அந்த ரிஸ்க்கும் எடுத்தார் ஓடிடி விற்கலை எதுவுமே இதாகலை ஆனால் நான் ரிஸ்க் எடுத்து நான் ரிலீஸ் பண்ணுவேன்னே இது என் மேலே நம்பிக்கை இருக்குது இந்த படம் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு ஊற்றார் படம் அழகாக சக்ஸஸ் ஆயிருச்சு ஸோ ஒரு படம் வந்து தேட்டரில் ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் கொடுத்துருக்கு நம்ம வந்து இனி வந்து தேட்டர்களை நம்ப நம்பணும் தேட்டர்களில் வந்து நிறையா படங்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்க அப்படின்றதுக்கு இது குடும்பம் குடும்பமாக இது மூணாவது வாரம் போகுது அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் டிஸ்ட்ரிபியூட்டர் என் நண்பர் இவர் தான் சிதம்பரம் சார் நண்பர் நான் சிதம்பரம் எடுத்துக்கணும் முதல் நான் பயந்தேன் ஐயோ அவர் தப்பாக மாட்டிடக்கூடாதுன்னு நண்பர்னால எனக்கு வந்து கொடிவீரன் அப்போ ரொம்ப உதவினார் ஸோ எப்படி குமாருக்கு உதவியாக நின்னாரோ எல்லாருக்கும் அவர் வந்து உதவியாக நிப்பார் சிதம்பரம் சார் ஸோ அப்படிப்பட்ட அன்பார் நண்பர் அவர் முதல் எனக்கு ஃபோன் பண்ணி படம் நல்லா போகுதுன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃபைவ் ஸ்டார் செந்தில் சாருக்கும் நல்ல படமாக என்னை படம் பார்த்துட்டு அந்த சீன்லாம் அழுதேன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லும் போதும் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஆர்வி உதயகுமார் சார் ரொம்ப நன்றி சார் எங்களை பாராட்டினதுக்கு கடைசி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற இந்த படம் ஃபுல்லாக அவருடைய அஸ்டண்ட்டாக இருந்தும் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுற வெற்றிமாதன் சாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஸோ அது அவருடைய பெருந்தன்மை நான் நினைக்கிறேன் அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்புறம் வந்து சூரி சூரிக்காக இந்த படத்தில் நான் வந்து பண்ணேன் ஒரு நல்லது செய்ய வந்தேன் அது எனக்கு நல்லதாயிடுச்சு பாருங்கள் அதான் நான் ஒரு நல்லதாக நினச்சேன் எனக்கு பெரிய நல்லதாகிடுச்சு அது அது ஒரு விஷயம் இதில் எனக்கு கிடைச்ச ஒரு விஷயமா இருந்தது சூரி இனிமேல் யாரும் வந்து புரோட்டா சூரி இந்ததெல்லாம் சொல்ல மாட்டோம் அதெல்லாம் அலிஸ்டாப்பில் கதை நாயனாக தான் இருப்பார் கதைநாயனா இருக்கிற வரைக்கும் அவர் என்னைக்கும் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பார் கதாநாயனா மறம்போதான் கொஞ்சம் கஷ்டம் அதை பார்த்து இருந்துக்கும் அதான் பட் ரொம்ப டெடிக்கேட்டிவாக ஒர்க் பண்ண சூரி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது சூரி ஜெயிச்சது நான் ஜெயிச்ச மாதிரி இருந்தது ஏன்னா தேட்டருக்கு என்னை கூப்பிட்டாரு எல்லா தேட்டருக்கும் வாங்கினேன் நீங்களும் வாங்க அப்படின்னாரு இந்த வெற்றியை நீ தான் அனுபவிக்கணும் நீ போ எல்லா தேட்டரும் அவர் தான் போனார் முதல் நாள் கூப்பிட்டாங்க நான் போல இது நீ தான் அனுபவிக்கணும் எல்லா தேட்டரும் போனார் அனுபவித்தாப்பில் இதெல்லாம் நான் பார்த்துட்டேன் வந்துட்டேன் நான்லாம் பார்த்துட்டோம் இது நீ பார்க்கணும் ஒவ்வொரு தேட்டரும் போன ஆடியன்ஸ் கொண்டாடி தூக்கி வைப்பாங்க அப்போ போது நமக்கு ஒரு பயம் வரும் அது தூக்கும்போதும் அவங்க நம்பிக்கை கொடுக்கும்போதும் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம காப்பாற்றணும்னு நமக்கு ஒரு பயம் வரும் அந்த பயம் தான் நம்மளோ பல வருஷமாக நம்மளை பிடிக்க வைக்கும் ஸோ அதை அவருக்கு கிடச்சிருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ சூரிய ஜெயிச்சது நாங்கள் எல்லோரும் ஜெயித்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக பெருமைப்படுறோம் ஸோ எங்களோட டைரக்டர் உரை சந்தில் குமார் சார் சூப்பரான டைரக்டர் நானே அவர்கிட்ட நிறையா கற்றுக்கிட்டேன் எப்படி எல்லாரையும் ஹேண்டில் பண்ணணும் அமைதியாக டென்ஷன் இல்லாமல் ரொம்ப சார் இது வேணான்றதை கூட ரொம்ப அழகாக சொல்லுவார் அப்படியா சார் இப்படி பண்ணிக்கலாமா அப்படின்னு பண்ணல சார் நல்லா இருக்காது அப்படின்றார் சார் இன்னைக்கு வர முடியாது பரவாயில்ல சார் அப்படின்றார் இல்லை இவ்வளோ நல்லவராக இருக்காது நடிக்கிறாரா இல்லை உண்மையிலே இப்படிதான் கேரக்டரா அப்படின்றதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சு அப்போ இதுதான் ஒரு கேரக்டர் போலக்கு அப்படின்றது எல்லாத்தையும் ஸோ இவ்வளோ ஆர்டிஸ்ட்டை வந்து எல்லாரையும் அந்த படி நடிக்க வைக்கிறது எல்லாரும் பிடிச்சி பண்ணுறது எல்லாமே அது வந்து அவரோட கையில் தான் இருந்தது அவர் தான் எங்களை எல்லாத்தையும் சிறப்பாக எடுத்துகிட்டு போனார் சொல்கிற விஷயங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டார் சார் இதை மாற்றிக்கலாமான்னு சில இடங்களில் நான் போதும் இதை இப்படி வச்சுக்கலாமா அப்படிம்போது அது ஏற்றுக்கிட்டார் அது வந்து அவர் அவருடைய இது அவர் தான் இல்லை எங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போன ஒரு கேப்டன் ஆஃப் த ஷிப் அவர் தான் அந்த வெற்றிக்கு இன்னொரு முக்கியமான காரணமான ஒருத்தவர் ஒருத்தராக இருக்கார் ஸோ அவருக்கு நன்றி என்னுடைய கேமராமேன் சார் அவர் வந்து எனக்கு சொல்லிக் கொடுப்பாரு இந்த லென்ஸு இந்த இது அப்படின்ற ஒரு இதை கேமராமேன் சொல்லி கொடுத்தாரு இன்னமும் நான் எதாவது டவுட்னா அவர்கிட்ட நான் கேட்பேன் சார் இந்த லென்ஸ் என்ன சார் இந்த கேமரா எப்படி யூஸ் பண்ணலாமா நான் பண்ணுற படத்தை கேட்டுக்கிட்டேன் அவர்கிட்ட அதையும் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு ஸோ உங்களுக்கெல்லாம் நன்றி இன்னும் முக்கியமான ஒரு விஷயம்னா நீங்கள் ஃபஸ்ட்டு டேவே ஃபஸ்ட்டு பத்திரிக்கை ஷோலே சொல்லிட்டாங்க எனக்கு நண்பர்கள்லாம் ஃபோன் அடித்தாங்க படம் சூப்பராக இருக்குது நல்லா பண்ணியிருக்கீங்க சூரிய பிரமாதமாக பண்ணியிருக்காரு எல்லாமே நல்லாயிருக்கு இந்த படம் சக்ஸஸ்ன்றது பத்திரிக்கை ஷோவில் தான் தெரிஞ்சது ஒவ்வொரு படமும் அப்படி தான் பத்திரிக்கையில் தான் ஷோவில் தெரிஞ்சது உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் நீங்கள் சொன்ன இது தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த இதை கடைசி வரைக்கும் கொடுத்த உங்களுக்கு பத்திரிகையாளர் மீடியா எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இனி வர்ற தமிழ் சினிமாவில் ஒவ்வொரு படமும் தேட்டரிலே ஜெயிக்கும் வெற்றி பெறும் மக்கள் வருவாங்கன்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது எனக்கும் இருக்குது நன்றி